ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பு மக்களே, புனித அந்தோணியார் உலகிலேயே சக்தி வாய்ந்த புனிதர். இப்போது நாம் இணைந்து ஜெபிக்க இருப்பது புனித அந்தோணியார் திருவுருவத்திற்கு முன் சொல்லும் ஜெபம். இஜெபத்தை ஜெபிப்பதன் மூலம் புனித அந்தோணியார் இறைவனிடம் பரிந்து பேசி நம் வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றுவார். புனித அந்தோணியார் திருவுருவத்திற்கு முன் சொல்லும் ஜெபம். இத்திருத்தலத்தில் மாண்புமிகு அரியணையில் கிருபையுடன் எழுந்தருளி இருக்கிற புனித அந்தோணியாரே, புனிதம் விளங்கும் லீலியே, விலைமதிக்கப்படாத மாணிக்கமே, பரலோக பூலோக காவலே, கவலைப்படுவோருக்கு ஆறுதலே, துன்புறுவோரின் மகிழ்வே, பாவிகளின் தஞ்சமே, உமது இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோம். உமது திருமுகம் நோக்கி உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். மகா வணக்கத்திற்குரிய புனித அந்தோணியாரே, நல்ல மேய்ப்பரே, அலகையை மிரட்டி ஓட்டுபவரே, திருச்சபையின் கருணையின் கண்ணாடி ஆனவரே, உலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ? எங்கள் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ? நீரே எங்கள் ஞான தந்தை என்பதை எங்களுக்கு காட்டியருளும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை பிதா மாதாக்கள் பாராட்டுவார்களோ? உம்மை தேடி வந்த சிறியோர் பேரில் தயவாயிரும். அழுகிறவர்களை அரவணையும், அல்லலுறுவோருக்கு ஆறுதலாக வாரும். நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை
நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக.
நா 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 நீ வந்து மறைச்சிட்ட.
எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை தூய அந்தோணியார் வழியாக எங்கள் புகழஞ்சலியை நன்றியுணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம்.
அங்கேயே போயின்னா அவர் ஃபாதர் பக்கத்துல போயின்னா ஃபாதர் பக்கத்துல.
நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென். புவியோர் போற்றும் அந்தோணியாரே, குழந்தை இயேசுவை கைகளிலே ஏந்திடும் பெருமை, குழந்தை இயேசுவை கைகளிலே ஏந்தி.
அங்கே சர்மன் தானே அவங்க இப்போ அவர் தொலைநாக்கா என்ன? முன்னாடி போ, முன்னாடி போ, அங்க போ, அங்க.
அருட்பணி இளையராஜா அவர்களுக்கு ஆலயத்தின் சார்பாக உளங்கனிந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அர்ச்சிஷ்ட அந்தோனியார் பெயரில் எல்லாருக்கும் இந்த இனிய மாலை வணக்கம். இந்த நாள் ரொம்ப இனிமையான நாள். ரொம்ப சந்தோஷமா அர்ச்சிஷ்ட அந்தோனியார் திருவிழா கொண்டாடிருக்கோம். இந்த கோயிலை பற்றி ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு முன்னால நம்ம கோயிலை பதாதிகாரி உங்களுக்கு பரிச்சயம் பண்ண ஆசைப்படுறோம். இவர் வில்லியம் சாந்தராஜ் சொல்லிட்டு எங்களுடைய ஆலயத்தின் தலைவர். இவர் ஜேம்ஸ், எங்களோட ஆர்கனைசிங் செக்ரட்டரி. அவர் ஜான் கிரேசன் ஜாயிண்ட் செக்ரட்டரி. இந்த ஆலயம் இந்த வட்டாரத்திலே இந்த திருவிழாவை கடந்த நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வருஷமா நான் கொண்டாடி இருக்கோம்.
உங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். எங்கள் அந்தோணியாரின் சிற்றாலயத்திலிருந்து நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் விழாவை சிறப்பாக கொண்டாடிக்க வேளையிலே இங்கு வந்திருக்கும் மக்களுக்கு அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த திருவிழாவினை ஒன்று கூடி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நல்ல விதமாக வழிபட எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக அனைவருக்கும் நன்றி கூறுகிறோம். இதில் தலைவர் சொன்ன பிரகாரம் இதில் எந்த ஜாதி மதம் எந்த ஒரு வேற்றுமை இல்லாமல் எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரு தாய் மக்களாக நாங்கள் இணைந்து இந்த திருவிழாவை நல்ல விதமாக நடத்தி வருகிறோம். இனி வரப்போகும் நாட்களே உங்கள் ஆசீர்வாதம் இருந்து மேல்மேலும் நாங்கள் நல்ல விதமாக நடத்த வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாகவும் எங்கள் குழுவின் சார்பாகவும் மிக நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை கொடுத்ததுக்காக நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் புனித அந்தோனியார் சிற்றாலயத்தின் சார்பாக உலங்கணிந்த திருவிழா நல்வாழ்த்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த இந்த வருடம் நூற்று முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நாங்கள் இந்த விழா எடுக்கின்றோம். எங்கள் நிர்வாகம் வந்து சுமார் நாற்பது நாற்பது ஆண்டுகள் தொடங்கி நாற்பத்தி ஓராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த நாற்பத்தி ஓரு ஆண்டுகளும் சிறப்பாக உங்களுடைய உதவி உதவி பெரும் பொதுமக்களுடைய ஆதரவு, நம்ம எங்களுடைய குழுவினர், அதாவது மூத்த உறுப்பினர்கள், இவருடைய நல்ல ஆலோசனை ஒத்துழைப்போட தொடர்ந்து இது மாதிரி நடத்தி வருகிறது, நடத்தி கொண்டு வருகின்றோம். தொடர்ந்து உங்களோட ஆதரவு இருக்குமானால் இன்னும் நூத்தி ஐம்பதாவது ஆண்டு எங்களுக்கு ஆயுசு இருக்குமானால் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா கூட சிறப்பாக செய்ய முடியும். ஆண்டவரே நம்மளுக்கெல்லாம் அருளாசிரியர் செய்ய இந்த நேரத்தில் நாங்கள் வேண்டிக் கொள்வோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபிக்கின்றோம். திருவிழா நம்ம ஆலய சர்வீஸ் மட்டும் பண்ணல, கூட சேர்ந்து சோசியல் சர்வீஸ் கூட பண்றோம். இந்த கொரோனா பீரியட்னால கொரோனால இருந்து கொஞ்சம் நம்ம தோய்ந்துட்டு இருக்கிறோம். அது திரும்ப கொஞ்சம் எங்களுக்கு புத்துணர்ச்சி கொடுத்தா திரும்ப பழைய மாதிரி சோசியல் ஒர்க்கு இதெல்லாம் செய்வோம். மாணவர்களுக்கும் சரி, மற்ற இதர இந்த ம- மருத்துவ சிகிச்சை இதுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பண்ணலாம்னு ஒரு இது இந்த த- இந்த கொரோனாவால கொஞ்சம் ஒழிந்து தொய்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு ஆண்டவர் அருளாசிர் கொடுக்கணும். மே- மேலுமாக எங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்தா இன்னும் மென்மேல இந்த வளர்ச்சி பணிகளை செய்வோம். அனைவருக்கும் மீண்டும் அங்க வணக்கம்.